சர்வோதய முன்பள்ளி பாடசாலைக்கு தயானி அக்கா அவர்களால் இன்று உணவு வழங்கி வைக்கப்பட்டது. இன்று போசாக்கு உணவை வழங்கக்கூடிய வல்லாரை கஞ்சி அந்த மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். போசாக்கின்மையால் தவித்து வருகின்ற மாணவர்களுக்கு போசாக்கை ஊட்டுவதன் நோக்குடனும் அந்த மாணவருடைய பசியை போக்காட்டி அவர்கள் கல்வியில் சிறந்து தலைத்தோங்க இந்த உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதனை வழங்கி வரும் தயானி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல என்றும் நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக்க நன்றி அக்கா, உங்கள் அன்பான உதவிக்கும் ஆதரவிற்கும் நன்றி.
Now we are going to the අපි දැන් කෑම කමු. இப்பொழுது நாங்கள் உணவருந்த போகின்றோம். Thank you. Vanni Mainthan TikTok தளத்தினூடாக சர்வோதய பாலர் பாடசாலைக்கான காலை உணவை தந்தமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you.